தெரியுது, இதை விட கிட்டலாம் பார்க்க முடியாதுடா.
வெள்ளை மாளிகை.
டச் చేసావు.
ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு long video போடுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த மாதிரி கம்பேக் கொடுக்கறதுக்கு. கண்டிப்பா வந்து அடுத்தடுத்து long video போடுறதுக்கு நான் ட்ரை பண்றேன். டைட்டில் அண்ட் தம்ப்நெயில்ல என்ன கொடுத்துருக்கேனோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ பிடிச்சிருந்தா மட்டும் பார்க்கறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்றதுக்கும் கன்சிடர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் வாஷிங்டன் DC போனது தான். இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து நிறைய மெமரிஸ் நாங்கள் வந்து எடுத்துட்டு தான் போனோம் இந்த ட்ரிப்லேருந்துன்னு சொல்லணும். நாங்க வந்து வீக் டேலயே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது லாங் வீக்கெண்ட் வரதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அந்த ஊருக்கு போய் சேர்ந்ததுனால, எங்களுக்கு வந்து மத்த விஷயங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது. அதாவது இந்த இன்டோர் மியூசியம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க வந்து வீக் டேஸ்ல போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டத்த நீங்க தவிர்க்கலாம். இல்லன்னா நீங்க வந்து நான் இந்த வீடியோல காமிக்கிறேன். எவ்ளோ கூட்டம் இருந்ததுன்னு மட்டும் நீங்க பாருங்க. அதே மாரி கம்யூட் பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து முக்காவாசி ட்ரெயின் தான் எடுத்தோம். பட் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா நீங்க ஊபர் எடுத்துக்கலாம். பட் அத விட்டு நீங்க வந்து கார் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வொர்ஸ்ட்டான ஐடியா தான். ஏன்னா அந்த இடத்துல ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நெறைய ஒன் வேலாம் இருக்கு. ஸோ ஊபர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஊபருக்கு உங்களுக்கு கார் சீட் இருக்கணும்னு அவசியம் இல்ல. Unless it is a baby. ரொம்ப கையில கை குழந்தைய வச்சிருந்தீங்கன்னா, நீங்க மேபி கையிலேயே கூட வச்சிருக்கலாம்னு நெனைக்கிறேன். பட் எங்களுக்கு அது தேவைப்படல. இந்த மாரி நாங்க போன உடனேவே ஏர்போர்ட்லேருந்தே வந்து நாங்க இந்த மெட்ரோவ புடிச்சு போயிட்டோம். அதனால வந்து மெட்ரோல வந்து ஸ்மார்ட் கார்டு நீங்க வந்து லோட் பண்ணிக்கலாம் ஃபோன்லேயே வாலெட் வச்சுட்டு. ஸோ அத வச்சுட்டே நாங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடம் அப்படின்னு தான் பார்த்தோம். பட் ரொம்ப கூட்டம் இருக்கிற அன்னைக்கு மட்டும் நாங்க அவுட்டோர் வச்சுக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா, எவ்ளோ ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த இதில காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா, யுஎஸோட கேபிட்டல் பில்டிங். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கேபிட்டல் பில்டிங் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா, யுஎஸ்கே இருக்கிற கேபிட்டல் பில்டிங். இந்த பில்டிங் தான் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அண்ட் செனட்டுக்கும் ஆஃபீஸும் கூட. ஸோ இதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டும் இருக்காமா. ஸோ அதனால இது எல்லாமே ஒரே பில்டிங்ல அடங்குது அப்படிங்கிறதுனால, இதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இதுக்குள்ள போறதுக்கு. நெறைய கியூவும் இருந்தது. நாங்க இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு தெரியாம போயிட்டோம். இங்க பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு கியூலலாம் நின்னு கடைசியில நாங்க ஸ்ட்ராலர்ல அவ்ளோ ஸ்நாக்ஸ் வச்சிருந்தோம். அவர் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் அலவுட் இல்ல, ஸ்ட்ராலரும் அலவுட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க உங்களுக்கு வேணும்னா பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க போய் வச்சுட்டு வாங்க, லாக்கர் இருக்கு அப்படின்னாரு. சரி எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லன்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பிட்டோம். இங்க பாருங்க, இது வந்து லைப்ரரி. இந்த லைப்ரரியில உள்ள போறதுக்கு எவ்ளோ கியூ பாருங்க. அப்படியே அந்த மக்கள் வந்து அப்படியே நின்னுக்கிட்டே இருக்காங்க. அந்த கியூ மூவ் ஆற மாரியே தெரியல. கியூ இன்னும் ஜாஸ்தியா தான் ஆச்சு. சரி ஓகே இது வேலைக்கே ஆவாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பிட்டோம். இதுக்கும் உள்ள போல. பட் வெளியில இருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. நாங்க இதுக்கு பதிலா என்ன பண்ணோம்னா, இங்க வந்து நெறைய மியூசியம் இருக்கிறதுனால ஒன் ஆஃப் the மியூசியமா நாங்க வந்து postal museum அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போனோம். இது நிஜமாலே ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. கண்டிப்பா குழந்தைங்களோட மஸ்ட் விசிட் பிளேஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உள்ள போனதுமே இந்த மாரி பிரம்மாண்டமா, அதாவது அந்த காலத்துல பழைய காலத்துல வந்து இவங்க எப்படி அந்த போஸ்டல் சர்வீஸ ஃப்ளைட் மூலமாவோ, இல்ல மெயில் மூலமாவோ, இல்லன்னா வந்து ட்ரெயின் மூலமாவோ, இல்ல வண்டி மூலமாவோ எப்படி அவங்க போய் அந்த மெயில் எல்லாம் போய் சேர்த்தாங்க அப்படிங்கிற ஹிஸ்டரி வந்து ஃபுல்லாவே இந்த இடத்துல கவர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லங்க, இங்க வந்து வேர்ல்டுல இருக்கிற அத்தன ஸ்டாம்பும் இங்க இருக்காமா. ஸோ நாங்க வந்து ஒவ்வொரு ஸ்டாம்பும் வந்து பழைய காலத்துலேருந்து அவங்க இங்க சேகரிச்சு, இங்க வந்து ஒரு ஆக்சுவலி மியூசியம் மாரி வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையா இருந்தது. ஒவ்வொரு நாட்டுலயும் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து போஸ்ட் பாக்ஸ் எப்படி இருக்கும்? அது எப்படி அவங்க எப்படி பண்ணுவாங்க? அவங்க ஊர் ஸ்டாம்ப்பு. இப்ப இந்தியாலயே பார்த்தீங்கன்னா, பழைய காலத்து ஸ்டாம்ப்லாம் வந்து நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். அதோட விலை உட்பட அதுல வந்து எழுதியிருந்தாங்க. ஆக்சுவலா நான் சின்ன வயசுல நெறைய ஸ்டாம்ப் வச்சிருந்தேன். ஒரு புக்ஸ் ஃபுல்லா நான் ஸ்டாம்ப் வச்சிருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஃபேஸ்க்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அத வந்து நான் காயின் கலெக்ஷனா மாத்த ஆரம்பிச்சுட்டேன். ஸோ எனக்கு காயின்ஸ் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு காயின் கலெக்ஷன்ல அத வந்து நான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு, என் கசின் கிட்ட என்ன பண்ணேன்னா, அவன் ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணிட்டுருந்தான். ஸோ அவன் கிட்ட ஸ்டாம்ப குடுத்துட்டு, அவன் கிட்ட நெறைய காயின்ஸ் இருந்துச்சு. அந்த காயின்ஸ நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்னமும் என்கிட்ட வந்து ஒரு காயின் ஆல்பம் இருக்கும். அது எங்க வீட்ல இருக்கு. காயின் ஆல்பத்துல வந்து ஒரு ஒரு அணாலேருந்து எல்லா பைசாவும் நான் வச்சிருக்கேன். எல்லா சில்வர் 10 ரூப்பீஸ் காயின்லேருந்து, அந்த காலத்துல 10 ரூப்பீஸ் காயினு, அதுல ஏதோ சில்வர் காயின்லாம் இருக்கும். அந்த மாரிலாம் வச்சிருந்தேன். அது இன்னும் இருக்குன்னு தான் நெனைக்கிறேன். ஸோ இந்த மாரி வந்து காயின் திருப்பி வந்து ஸ்டாம்பே கலெக்ட் பண்ணலாம் போல இருக்கு, இந்த இடத்துக்கு போனா. ஆக்சுவலா அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். ஏன்னா இங்க பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் இருக்கு. அதாவது இது பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாலேருந்து எங்க போட்டீங்கனாலும் அது திருப்பி அந்த கீழ இருக்கிற அந்த ட்ரேல வந்து விழுகும். ஸோ அது ஒரு ஜாலியான ஒரு ஆக்டிவிட்டி அந்த பசங்களுக்கு. அதுல வந்து திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து போட்டு போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, போஸ்டல் இன்ஸ்பெக்டர்ஸ்னே இருப்பாங்களாம். அதாவது இந்த மெயில்ல நடக்கிற திருட்டு விஷயங்களெல்லாம் வந்து இவங்க கண்டுபிடிச்சு, இவங்க அதுக்கு அது தடுக்க அது வராம இருக்கிறதுக்கு தடுப்பாங்களாமா. எனக்கு அது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது. பரவாயில்லையே! இதெல்லாம் கூட ஒரு புதுமையான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அதுவும் நல்லா இருந்தது. அதான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நெனச்சேன். அதே மாரி இது வந்து ட்ரெயின். ஸோ ட்ரெயின்ல வந்து எப்படி மெயில் போய் சேர்க்கறாங்க? அதாவது அந்த ஓடுற ட்ரெயின்லயே வந்து அவங்க வந்து அத அந்த மெயில் எல்லாம் அந்தந்த ஊருக்கு சார்ட் பண்ணி, அந்தந்த ஊர்ல வந்து அத போய் டெலிவரி பண்ணுவாங்களாம். அது எப்படிங்கிறத இந்த இதுல காமிச்சிருந்தாங்க. எப்போதுமே இந்த மாரி மியூசியம்ல பார்த்தீங்கன்னா, சைட்ல ஒரு வீடியோ போயிட்டே இருக்கும். நீங்க அத நின்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த அவங்க சொல்ற விஷயங்கள்லாம் இன்னும் கிளியரா தெரியும். இதுல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டோட இதுவும் இருக்கு. ஸோ வர்ற மெயில வந்து அவங்க அப்படியே சார்ட் அவுட் பண்ணி, வெர்ஜீனியா எங்க இருக்குன்னு பார்த்து, அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்தந்த ஊர்ல இருக்கிறத அத டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது. இது இந்த ட்ரெயினே எப்படி இருந்துச்சு அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருந்தாங்க. அதே மாரி ஃப்ளைட்ஸ். வேர்ல்டு வார் நடக்கும்போதெல்லாம் வந்து ஃப்ளைட்ல எப்படி அந்த சோல்ஜர்ஸ்க்குலாம் வந்து ஃப்ளைட்ல வந்து அவங்க ஃபேமிலி கிட்டேருந்து மெயில் வரும் அப்படின்னா, அப்ப அது பெரிய விஷயம் இல்ல. இப்ப இருக்கிற மாரி ஃபோன்லாம் கிடையாது அந்த காலத்துல. ஸோ அது வந்து பெரிய விஷயமா இருந்து, அங்க எப்படி அத ரீச் பண்ணாங்க? எப்படி அந்த மெயில வந்து மூட்ட மூட்டையா மேலேருந்து ஏர்கிராஃப்ட்லேருந்து எடுத்து கீழ போட்டாங்க அப்படிங்கிறத தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ரொம்பவும் அதிசயமா இருந்தது அந்த விஷயம்லாம் கேட்கறதுக்கு. ச்சே! நம்மலாம் அந்த காலத்துல வந்து இல்லையே! இருந்திருந்தா என்ன ஆயிருப்போம்? இப்ப ஃபோன் இல்லாம நம்மளால ஒரு நிமிஷம் கூட பார்க்கறது இல்ல அப்படின்னு தான் நான் தோணுச்சு எனக்கு. இப்ப நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டாம்ப் நெறைய கலெக்ட் பண்ணியிருந்தேன். ஆனா வந்து அது என் கசின் கிட்ட குடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. திருப்பி எனக்கு ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, கண்டிப்பா இந்த இடம் ஒரு பெஸ்ட் பிளேஸ் தான். அது ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோல எண்டுல பாருங்க. உங்களுக்கே தெரியும். அதையும் நான் காமிச்சிருக்கேன். இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, வாஷிங்டன் டிசில எல்லா மியூசியமும் கிட்டத்தட்ட ஃப்ரீ தான். ஜூ கூட ஃப்ரீ தான். நீங்க Washington DC Smithsonian museum and zoo அப்படின்னு நீங்க போட்டீங்கனாலே உங்களுக்கு 17, 18 இடம் வரும். நீங்க அதெல்லாம் பார்க்கணும்னாலே கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த 10 நாளும் பத்தாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஆனா வந்து நாங்க எல்லா மியூசியமும் போல. என்னெல்லாம் கவர் பண்ண முடிஞ்சுதோ அதுதான் போனோம். எனக்கு எல்லா மியூசியத்த விட இந்த postal museum ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது. அதாவது வந்து இதுல வந்து ஒரு டிராயிங் ஷீட் மாரி வச்சு மெயில் பாக்ஸ சும்மா வரைய சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன வரையறதுன்னு தெரியல. நான் வந்து லாஸ்ட்ல ஏதோ ஒண்ணு design your own mail box அப்படின்னாங்க. சரி நம்ம சும்மா ஒண்ணு வரைவோம். நீங்க பாருங்க. தமிழ்லயே வரைஞ்சு வச்சிருக்கேன் நான். இங்க மாரி மாடல் லெட்டர்ஸும் வச்சிருந்தாங்க. அதாவது அந்த காலத்துல வந்து கடிதங்கள்லாம் எப்படி பகிரப்பட்டது அப்படின்ட்டு. நானும் என் ஹஸ்பண்டும் அதான் சொல்லிட்டு இருந்தோம். ஸ்கூல்ல வந்து ஃபார்மல் லெட்டர், இன்ஃபார்மல் லெட்டர் அப்படின்னு சொன்னா, நான் அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும்ல. ஸ்கூல்ல வந்து என் ஃப்ரெண்டு என் பேர போட்டான்னா, "ஏய் பூர்ணி இன்னைக்கு நான் உனக்கு தாண்டி வந்து லெட்டர் போட்டேன்" அப்படின்னா எனக்கு ஒரே ஹேப்பியா இருக்கும். வாவ்! அப்படின்ட்டு. அப்புறம் அது ஆன்சர் ஷீட் வந்தோனே அத ப்ரூவ் பண்ணி இது பண்றதுக்காக காமிப்போம். நான் வேற என் ஃப்ரெண்டுக்கு காமிப்பேன். "ஏய் இங்க பாரு நான் உன் பேர் தான் போட்டிருக்கேன் பாத்தியா? பெறுநர் அப்படின்னு போட்டு உன் பேர் தான் போட்டிருக்கேன்" அப்படின்ட்டு. அப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் இங்கிலீஷ் எக்ஸாம்ல நான் உன் பேர தான் போட்டிருக்கேன்னு சொல்லி இங்கிலீஷ் ஆன்சர் ஷீட் வரும்போது அதையும் காட்டுவோம். அதுக்கு வேற அந்த கொஸ்டினுக்கு வந்து 10 மார்க்ஸ் இல்லன்னா 15 மார்க்ஸ்ல கண்டிப்பா இது இருக்கும். இங்கிலீஷ்லயும் சரி, தமிழ்லயும் சரி. அதான் நானும் என் ஹஸ்பண்டும் பேசிட்டு இருந்தோம். நம்மலாம் அதெல்லாம் படிச்சோம்ல அப்படின்ட்டு சிரிச்சுட்டு இருந்தோம். அம்மா அது இது எதுக்கு இது படிச்சோம்? எதுக்கு யூஸ் பண்ணோம்னு இப்போ வரைக்கும் தெரியல எனக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம் 2. இந்த இமேஜஸ்லாம் பார்க்கும்போது அந்த காலத்துல வந்து எப்படி அந்த மெயில் எல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லயும், ஒவ்வொரு வீட்லயும் போய் சேர்த்தாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இது மாரி தான் காமிச்சிருந்தாங்க. இங்க வந்து ஸ்டாம்ப் இருந்துச்சு. இந்த ஸ்டாம்ப் பார்க்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. ஸ்கூல்லலாம் வந்து த பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டாம்ப் வேற கீழ வந்து டைரியிலலாம் அடிப்பாங்க. அந்த மாரி ஒரு ஸ்டாம்ப் தான் வச்சிருந்தாங்க இங்க. அதான் சும்மா நாஸ்டாலஜிக்கா தான் இருந்துச்சு. அப்புறம் ஜிப் கோட். எல்லா ஊர்லயும் ஜிப் கோடு வந்து ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். அமெரிக்காவ பொறுத்தவரைக்கும் இந்த ஜிப் கோடு வந்து எப்படி உருவாச்சு? யாரா என்ன எதனால அந்த இத வந்து கண்டுபிடிச்சாங்க? அந்தந்த ஸ்டேட்டுக்கு, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு ஒரு ஜிப் கோடு அசைன் பண்ணி, அத பேஸ் பண்ணி தான் வந்து அந்தந்த வீடுகள் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த ஜிப் கோடுக்கு ஒரு விளக்கம் குடுத்து இது பண்ணியிருந்தாங்க. அங்கங்க நெறைய வீடியோஸும் வச்சிருந்தாங்க. இந்த பில்டிங்கோட உள்ள பார்த்தீங்கன்னா, மேல ஃபுல்லா ஸ்டாம்புங்க. செம்ம கியூட்டா இருந்தது. இந்த மாரிலாம் எப்புட்றா கட்டுறாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. ஆக்சுவலா இது வந்து மியூசியமா இல்லையாமா. முதல்ல வந்து இதான் போஸ்ட் ஆஃபீஸா இருந்துச்சாம். இவ்ளோ பெரிய போஸ்ட் ஆஃபீஸா அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இத மியூசியமா மாத்திருக்காங்க. 80s வரைக்குமே இது வந்து ஆக்சுவலா போஸ்ட் ஆஃபீஸா தான் இருந்துச்சாம். அப்புறம் இந்தியால இருக்கிற ஸ்டாம்ப் அதெல்லாம் வச்சிருக்கவும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வாவ்! அப்படின்ட்டு. இங்க பாருங்க, அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அதாவது குயின் விக்டோரியா பிஃபோர் ஃப்ரீடம்லேருந்து அவங்க எந்த மாரி ஸ்டாம்ப் வந்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஃபுல்லா அதோட இன்ஃபர்மேஷன், அது எங்க யூஸ் பண்ணாங்க, எத்தன ஆண்டுகள் அதை யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அது என்ன ஆனுச்சு, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே வந்து ரேக் பை ரேக் போட்டு வச்சிருந்தாங்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே. ரொம்ப ஹாப்பியா இருந்தது இது பார்க்கறதுக்கே. வாவ்! இப்படிலாம் இருந்துச்சா அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. இன்னொன்னு வந்து நீங்க வந்து 10 ஸ்டாம்ப் வரைக்கும், அதாவது யுஎஸோட 10 ஸ்டாம்ப் வரைக்கும் நீங்க ஃப்ரீயாவே வந்து நீங்க உங்க இமெயில்ல அனுப்பிச்சுக்கலாம். இப்போ ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ற பிரியர்களா இருந்தீங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா வந்து ஒவ்வொரு ஸ்டேட் வைஸும் வந்து நீங்க ஸ்டாம்ப் சர்ச் பண்ணி நீங்க அனுப்பிச்சுக்கலாம். அந்த மாரியும் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு கண்ட்ரில இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் பாக்ஸஸ் அதெல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாரி பார்த்தீங்களா ரேக், அந்த மாரி ரேக் ஒண்ணொண்ணுத்தையும் நீங்க ஓப்பன் பண்ணி, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அவர் பார்க்குறாருல, அந்த மாரி நீங்க பார்த்து படிச்சுக்கலாம். அவ்ளோ நல்லா இருந்தது. அந்த மாரி விஷயங்கள்லாம் அவங்க போட்டு வைக்க. இப்படியே வீடியோ எடுக்கும்போது என் ஃபோன்ல சார்ஜ் போயிடுச்சு. சரி சார்ஜ் போயிடுச்சு என்னடா பண்றதுன்னு பார்த்தா, இந்த மாரி சார்ஜ் ஸ்டேஷன்ல வந்து நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்களே ஒரு பின்கோடு கிரியேட் பண்ணி, நீங்க அந்த பின்கோடு போட்டீங்கனாக்கா, அது ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்க அதுக்குள்ள சார்ஜ் போட்டுட்டு, திருப்பி நீங்க அத மூடி வச்சுட்டீங்கன்னா லாக் ஆயிடும். திருப்பி ஓப்பன் பண்ணும்போது ரிட்ரீவ் அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா, திருப்பி நீங்க அந்த சார்ஜ் ஆனதும் அத எடுத்துக்கலாம். எனக்கு ஓவராலா புடிச்ச விஷயம் என்னன்னா, இப்ப வரப்போது கண்டிப்பா பாருங்க.
என்னடா அது இப்படி போட்டு வச்சிருக்காங்க? கார்த்தி, இது என்ன இப்படி போட்டு வச்சிருக்காங்க?
Collection. You can start and you can also start your stamp collection if you want, Keshav. Start பண்ணலாம்.
I used to collect.
ஆமாம், நீங்கள் கலெக்ட் பண்ணலாம், எடுத்துகிட்டு போகலாம் வேணா.
நான் சொன்னேன்ல, அதுதாங்க. 6 ஸ்டாம்ப் வரைக்கும் நீங்க வந்து ஒரு என்வலப்ல அத உட்காந்து 1 மணி நேரமா நான் உட்காந்து ஒவ்வொரு ஸ்டாம்ப்பும் ரேரான ஸ்டாம்பா பார்த்து எடுத்து அவ்ளோ ஜாலியா இருந்தது எனக்கு.
போட்டு நீங்க எடுத்துக்கலாம்.
அதுக்கே டைம் பத்தலன்னு தான் நான் சொல்லணும். அங்கேருந்து நாங்க ஜார்ஜ் டவுன் இங்கேருந்து ரிவர் க்ரூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லவும் தான் நாங்க வந்தோம்.
அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஆனா அதுக்கு டைம் இல்லாததுனால நாங்க அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா மறுநாள் எங்களுக்கு காலையிலேயே ஃப்ளைட் இருந்துச்சு ஆஸ்டினுக்கு. அதனால சரி ஓகே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். பட் ஆனா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் போனா இந்த ரிவர் க்ரூஸ் கண்டிப்பா போகணும்னு தான் இருக்கேன்.
ஆனா ஒண்ணுங்க.
இந்த வாஷிங்டன் DC ஊரே செம்மையா இருந்ததுங்க. அதாவது வெதர் வைஸும் சரி, சிட்டியும் சரி, பயங்கர ரொம்ப அழகா ப்ரிட்டியா வச்சிருந்தாங்க. நீட்டா மெயின்டெயின் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அத பார்த்துட்டே வாவ்! அப்படிதான் இருந்துச்சு. கண்டிப்பா வந்து உங்களுக்கும் இந்த வீடியோ புடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் குடுத்துட்டு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறக்காதீங்க. சரிங்க, நம்ம இன்னொரு லாங் வீடியோல பார்க்கலாம். Take care. Bye bye. Tata.